கோதுமை மாவில் ஆப்பம் எப்படி சுடலான்னு நம்ம MouMee Kitchen-இல் பார்க்கலாம் இன்றைக்கி. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு கிண்ணம் அளவு துருவிய தேங்காய் எடுத்திருக்கேன் நான். அந்த துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க ஜாரில். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கா கப் அளவுள்ள அரிசி, அளவுகள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு துருவின தேங்காய் வந்து அரை முடி தேங்காங்க, மீடியம் சைஸ் தேங்காய். இப்போ ஃபஸ்ட்டு தேங்காவையும் அரிசி சாதத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். அதை அரைச்சி எடுத்துட்டு நான் வந்து கோதுமை மாவு சேர்க்குறேன். கரெக்டாக மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுள்ள கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மாவு தான் இது, எந்த மாவுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுள்ள கோதுமை மாவு சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் இதை வந்து அரைச்சி எடுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நம்ம அடிச்சிட்டு வருவோம். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்திருக்கு. மறுபடியும் நான் வந்து நல்லா ஸ்பூன் வச்சு கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மறுபடியும் நான் வந்து மிக்சியில் அடித்து எடுக்க போகிறேன். இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் இதை அடைச்சி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரை ஈஸ்ட்டு ஈஸ்ட்டு வந்து மெஷரிங் ஸ்பூனில் வந்து கரெக்டாக அரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கோங்க. ஓரளவு எல்லாம் அடியானதுக்கப்புறம் கடைசியாக இந்த ஈஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்றுலையே வந்து போதும். நம்ம அடித்தது எல்லாமே நல்லா சாஃப்டாக அரைப்பட்ட உடனேயும் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் அந்த ஜாரில் இருக்க தண்ணியையும் வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். கரைச்சி எடுத்துட்டு இப்போ வந்து என்னென்னா இதோட நான் வந்து கொஞ்சமாக வந்து ஜீனி போட்டு இதை கரைச்சி எடுத்து வைக்க போகிறேன். பாருங்கள், நான் எப்படி கரைச்சி எடுத்திருக்கேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கை வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. ஜீனி கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். அந்த ஈஸ்ட்டை வந்து அது வந்து ஆக்டிவேட் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா கை இல்லைன்னா உட்டன் ஸ்பூன் வச்சு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதை வந்து மூடி போட்டு கரெக்டாக ரெண்டு மணி நேரத்துலேயே இந்த மாவு வந்து உங்களுக்கு நல்லா புளிச்சு ரெடி ஆகிடும். ஃபெர்மெண்டேஷன் ஆயிரும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். ஜீனி போட்டதுக்கப்புறம் போட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு மாவு வந்து நல்லாவே கொஞ்சம் புளிச்சிருக்கும். இப்போ இதை வந்து நான் தண்ணி ஊற்றி எந்த பதத்துக்கு நான் காமிக்கிறேன்னு பாருங்கள். தண்ணி ஊற்றி இந்த பதம் வர்ற மாதிரி இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஆப்பச்சட்டியில் வந்து நீங்கள் எப்படி ஆப்பம் சுடுவீங்களோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி அழகாக சுற்றி எடுத்துட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறோம். அதோட கார்னரில் எண்ணெய் ஊற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஊற்றிட்டு நம்ம வந்துட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து வேக விட்டிங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல டேஸ்டியான ஒரு ஆப்பம் வந்து ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதோட தேங்காய் பால் எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம், குருமா எல்லாத்துக்கும் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோதுமை மாவில் ஆப்பம் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதை எடுக்க எவ்வளோ அழகாக வருதுன்னு. நம்ம ஆப்பம் ரெடி.